வணக்கம், Tamilnadu 360 செய்திகள். செய்திகள் வாசிப்பது உங்கள் மீனா. காவிரி ஆற்றில் நீர்வரத்து அதிகரிப்பால் ஒகேனக்கல் அருவியில் பொதுமக்கள் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது.
காவிரி ஆற்றில் நீர்வரத்து அதிகரித்துள்ளதால் ஒகேனக்கல் அருவியில் பொதுமக்கள் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஒகேனக்கல் நீர்வீழ்ச்சி இந்தியாவின் நயாகரா என்று அழைக்கப்படுகிறது. இது காவிரி ஆற்றின் மீது அமைந்துள்ள ஒரு அழகான சுற்றுலாத் தலமாகும். கர்நாடக தமிழ்நாடு எல்லையில் அமைந்துள்ள இந்த நீர்வீழ்ச்சி கண்டுகளித்த மகிழ்ச்சியாக இருக்க நாள்தோறும் பல்லாயிரம் கணக்கான சுற்றுலா பயணிகள் வந்து செல்கின்றனர். காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் கனமழை மற்றும் கர்நாடக அணைகளில் இருந்து உபரி நீர் திறப்பு காரணமாக ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து அதிகரித்துள்ளது. பொதுமக்களின் பாதுகாப்பு கருதி மாவட்ட நிர்வாகம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இந்த தடையை விதித்துள்ளது. நீர்வரத்து சீராகும் வரை இந்த தடை அமலில் இருக்கும். குளிப்பதற்கு மட்டுமல்லாமல் பரிசல் இயக்கத்திற்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. சமீபத்திய அறிக்கைகளின்படி நீர்வரத்து வினாடிக்கு 6500 கனஅடியாக நீடிப்பதால் மாவட்ட ஆட்சியர் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். நீர்வரத்து குறையும் போது தடை நீக்கப்பட்டு சுற்றுலா பயணிகள் மீண்டும் குளிக்கவும் பரிசல் சவாரி செய்யவும் அனுமதிக்கப்படுவார்கள். இதனால் சுற்றுலா பயணிகள் பொதுமக்கள் விரக்தியுடன் திரும்பி செல்கின்றனர்.
உங்கள் ஊர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamilnadu 360 செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.